எண்ணங்களை மேம்படுத்துங்கள். முப்பத்தி நான்கு எம் ஆர் கோப்மேயர். அத்தியாயம் முப்பத்தி நான்கு. கேளுங்கள். உதவ ஒரு வழி. ஒவ்வொரு நாணயத்திற்கும் இரண்டு பக்கங்கள் உள்ளன. முந்தைய இரண்டு அத்தியாயங்களில் ஒரு நாணயத்தின் ஒரு பக்கத்தை பற்றி பார்த்தோம். பேசுங்கள். வெற்றிக்கான உங்கள் வழியைப் பற்றி நீங்கள் பேசலாம் என்பதைக் கண்டறிந்தோம். அத்தியாயம் முப்பத்திரண்டு. மேலும் பல சந்தர்ப்பங்களில் ஆரோக்கியத்திற்கான உங்கள் வழியைப் பற்றி நீங்கள் பேசலாம் என்பதைக் கண்டறிந்தோம். அத்தியாயம் முப்பத்தி மூன்று. இப்போது நாணயத்தை திருப்பி மறுபக்கத்தை ஆராய்வோம். கேளுங்கள். கேட்பதற்கு சமமான கவனம் செலுத்தாமல் பேசுவதை ஒருவர் கருத்தில் கொள்ளக்கூடாது. அவை ஒரு முழுமையின் இரண்டு பகுதிகள். மற்றொன்று இல்லாமல் ஒவ்வொன்றும் பயனற்றது. பேசுவதன் நன்மைகளைக் கற்றுக்கொண்ட பிறகு கேட்பதன் நன்மைகளைக் கண்டுபிடிப்போம். உண்மையில் கேட்பது மற்றவர்களுக்கு உதவுவதற்கான ஒரு வழியாகும். மேலும் மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் உங்களுக்கு நீங்களே உதவுகிறீர்கள். நான் முக்கியமாக இருக்க விரும்புகிறேன். நான் போற்றப்பட விரும்புகிறேன். நான் பாராட்டப்பட விரும்புகிறேன் என்று கூறி எல்லோரும் தங்கள் மார்பில் அணிந்திருக்கும் அந்த பெரிய கண்ணுக்கு தெரியாத அடையாளங்களைப் பற்றி மற்ற அத்தியாயங்களில் நாம் சொன்னதை நினைவில் கொள்க. அந்த கண்ணுக்கு தெரியாத அடையாளங்கள் மற்றவர் எவ்வாறு நடத்தப்பட விரும்புகிறார்கள் என்பதை தெளிவாக கூறியதாக நாங்கள் சொன்னோம் என்பதை நினைவில் கொள்க. உங்கள் வெற்றி, உங்கள் புகழ், அந்த கண்ணுக்கு தெரியாத அறிகுறிகளை நீங்கள் எவ்வளவு நன்றாக கவனிக்கிறீர்கள், மற்றவர்கள் முக்கியமானவர்களாக, பாராட்டப்பட்டவர்களாக உணர நீங்கள் எவ்வாறு உதவுகிறீர்கள் என்பதை பொறுத்தது. மற்றவர்கள் முக்கியமானவர்களாகவும் போற்றப்பட்டவர்களாகவும் பாராட்டப்பட்டவர்களாகவும் உணர உதவுவதற்கான மிகச் சிறந்த வழிகளில் ஒன்று, அவர்கள் சொல்வதை வெளிப்படையான போற்றுதலுடனும் பாராட்டுடனும் கேட்பதாகும். இதனால் அவர்கள் சொல்வதை நீங்கள் முக்கியமானதாக கருதுகிறீர்கள் என்பதை அவர்கள் அறிவார்கள். எனவே சரியான முறையில் கேட்பதன் மூலம் நீங்கள் மிகவும் பயனுள்ள வெற்றி நுட்பங்களில் ஒன்றை பயன்படுத்தலாம். மற்றவர்கள் விரும்புவதைப் பெற உதவுங்கள். பேசுவதன் மூலம் நீங்கள் கற்றுக்கொள்வதில்லை என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் கேட்பதன் மூலம் மட்டுமே கற்றுக்கொள்கிறீர்கள். அதனால்தான் நீங்கள் பேசுவதை விட அதிகமாக கேட்க வேண்டும்.
நீங்கள் சரியான மனப்பான்மையுடன் கேட்டால், சரியான நபர்களைக் கேட்டால், வெற்றிக்கான உங்கள் வழியை நீங்கள் கிட்டத்தட்ட கேட்கலாம். ஆனால் கேட்பது அதைவிட அதிகம். கேட்பது என்பது முன்பு விவாதிக்கப்பட்டபடி மற்றவர்களை முக்கியமானவர்களாகவும் போற்றப்பட்டவர்களாகவும் பாராட்டப்பட்டவர்களாகவும் உணர வைப்பதைத் தவிர வேறு வழிகளில் அவர்களுக்கு உதவுவதற்கான ஒரு வழியாகும். மனநல மருத்துவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், யாரும் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் எல்லா நேரங்களிலும், உண்மையில் எந்த நேரத்திலும் சரியாக சரிசெய்யப்படுவதில்லை. மனநல கோளாறு என்பது வெறும் அளவு சார்ந்த விஷயம். அதிர்ஷ்டவசமாக நம்மில் பெரும்பாலோர் டாக்டர் மென்னிங்கரின் முதல் கட்டத்தில் இருக்கிறோம். இது முதன்மையாக சாதாரண வாழ்க்கையின் பதட்டங்கள் மற்றும் அழுத்தங்கள், தொந்தரவு செய்யப்பட்ட உணர்வுகள், அவ்வப்போது ஏற்படும் கவலைகள் மற்றும் மன அழுத்தங்களை கொண்டுள்ளது. இந்த அழுத்தங்களிலிருந்து நிவாரணம் முக்கியமாக அவற்றைப் பற்றி பேசுவதன் மூலம் பெறலாம். முந்தைய அத்தியாயம் முப்பத்தி மூன்று இல் விவரிக்கப்பட்டுள்ளபடி பேசுங்கள். ஆரோக்கியத்திற்கான ஒரு வழி. அவற்றைப் பற்றி பேச ஒரு தொந்தரவு செய்யப்பட்ட நபருக்கு அனுதாபம், புரிதல் மற்றும் நம்பிக்கையுடன் உதவி செய்யும் ஒரு கேட்பவர் தேவை. அன்றாட வாழ்க்கையின் பதட்டங்கள் மற்றும் அழுத்தங்களை தணிக்க நாம் ஒவ்வொருவரும் பேச வேண்டும், கேட்க வேண்டும். நமது காலத்தில் அடிக்கடி கேட்கப்படும் மற்றும் கடுமையான புகார் என்னவென்றால், மற்றவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதுதான். அதிகாரிகள் தங்கள் குறைகள் மற்றும் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காததால், எனவே பதிலளிப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. சிறுபான்மை குழுக்கள் ஆத்திரமடைந்து கலவரம் செய்கின்றனர். ஸ்தாபனத்தை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் முதலில் தங்கள் எதிர்ப்புகளையும் எதிர்ப்பையும் கேட்கவும், பின்னர் மாற்றத்திற்கான தங்கள் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவும் முயற்சிப்பதற்காக மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்கள். இளைஞர்களின் முக்கிய புகார்களில் ஒன்று, அவர்களின் பெரியவர்கள் தங்கள் கற்பனையான கருத்துக்களை கேட்க மாட்டார்கள் என்பது. பெரியவர்கள் இளைஞர்கள் அதிக முதிர்ந்த அனுபவத்தின் ஞானத்தை கேட்க மாட்டார்கள் என்று பதிலளிக்கின்றனர். உதாரணத்தை பின்பற்றி உதாரணம் வரலாம், ஆனால் தேவை ஏற்கனவே தெளிவாக உள்ளது. நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் கேட்க வேண்டும். கேட்பதன் மூலம் மட்டுமே நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் நாம் ஒருவரையொருவர் முழுமையாக புரிந்து கொண்டால் மட்டுமே பரஸ்பர மரியாதையுடனும் மனப்பூர்வமான ஒத்துழைப்புடனும் சரியாக பதிலளிக்க முடியும்.